அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு
எப்படி தேவனுக்கு தெரியும் நித்திய கிரீடம் உண்டு, பரலோக ராஜ்யம் என்று இருக்கு, நிலையான ஒரு இடம் இருக்குன்னு தெரியும். அந்த சந்தோஷத்தின் பொருட்டு,
அவமானத்தை எண்ணாமல்,
அதான் முக்கியம். அநேக விசுவாசிகளுடைய வாழ்க்கை ஸ்டாப் ஆயிடுச்சு. காரணம் என்ன? அவமானத்தை எண்ணுறாங்க, நிந்தை எண்ணுறாங்க, எல்லாரையும் போல இருக்க முடியல. அப்ப என்ன, அப்படியே எல்லாவற்றையும் ஒதுக்கி வச்சிருவோமே, மற்றவங்களை போல மாறிடுவோமே, ஒரு கஷ்டமே இல்லை. பரலோகம் கிடையாது.
சிலுவையை சகித்து
துன்பத்தை சகிக்கணும். சிலுவை துன்பம் அது ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதத்துல வரும். ஆனா அதை நீங்க என்ன செய்யணும்? சகிக்க.
தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு
என்ன சொல்லப்பட்டிருக்கு? உங்களுடைய ஆத்துமாவுல சோர்ந்து போகக்கூடாது. சாத்தான் என்ன தெரியுமா செய்வான்? சோர்வு கொண்டு வந்துருவான். ஏன்னா ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரு? சோர்ந்து போகக்கூடாது. என்ன இருக்கு? இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு
தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள்.
ஆண்டவர் நினைச்சுக்கிட்டோம். உங்களுடைய ஜீவியத்துல குற்றம் குறை வந்துடக்கூடாது. ஆனா சாத்தான் அவன் செய்ய வேண்டிய செய்துட்டா இருப்பான். அந்த உலகத்துல நீங்க இருக்கிற வரைக்கும் நெருக்கமும் கஷ்டமும் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனா எது முக்கியம்? ஒரு நாள் வரைக்கும் குத்து வச்சு அல்லது காலம் அடக்கிட்டு அப்படியே இருந்துடக்கூடாது. சோறு உண்டாயிற்று. அப்போ அந்த ஓட்டத்துல அது வரைக்கும் வேகமா ஓடினவங்க ஸ்டாப் பண்ணி நின்றுட்டாங்க, நிக்க கூடாது. ஆனா என்ன செய்யலாம்? பொறுமையா ஓடலாம். அப்போ உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பார்க்கணும். நான் என்னைக்காவது சோர்வு உடைஞ்சு இருக்கிறேன் பார்த்தா இருக்கும். அது எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஜெபஜீவியம் இருக்காது. ஆண்டோட்ட கோபம், ஆண்டோட்ட முறுமுறுப்பு, ஏன் எனக்கு இந்த சோதனை, ஏன் இந்த குடும்பத்தில் இந்த சோதனை கேட்க வேண்டிய தகுதியே நமக்கு கிடையாது. பொறுமையோடு ஓடக்கூடவோன் இருக்கு. எல்லாவற்றையும் சகிச்சு பொறுத்து இந்த வண்டி ஓடுனா மட்டும்தான் வாடாக்கிட நமக்கு இருக்கும். 27வது வசனம் வாசிங்க
மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன்.
பாருங்கள். இங்க பவுல் அப்போஸ்தலர் எப்படி அந்த நிருபத்தை எழுதுறாரு, எப்படி அந்த மக்களை ஊக்கப்படுத்துறாருன்னு பாருங்க. முதல்ல அவங்களுக்கு தெரிஞ்சது ஸ்போர்ட்ஸ், அந்த மக்களுக்கு தெரிஞ்சது விளையாட்டை கொண்டு வந்து அதுல இச்சை அடக்கத்து காரியத்தை சொல்லி, அப்போ உங்களுக்கு இச்சை அடக்கம் கண்டிப்பா இருக்கணுங்கிறத தெளிவா சொல்லிட்டார். சொல்லிட்டு அடுத்து என்ன செய்யறாரு? என்ன பாரு, என்னைய பாரு, என்ன பாரு, என்னைய பாரு, என் வாழ்க்கையை பாரு, எனக்கு வாழ்க்கையில இச்சை அடக்கம் இருக்கு, என் வாழ்க்கையில கட்டுப்பாடு இருக்குங்கிறார். அதை அவர் எப்படி கொண்டு வராருன்னு சொல்றாரு. என் மாம்சத்தை நான் ஒடுக்குறேன். ஏன்னா மாம்சம் எப்பொழுதுமே ஆவிக்கு எதிராக கிரியை செய்துட்டே இருக்கும்.
அப்ப அவர் என்ன சொல்றாரு? ஏன் நான் சொல்லிட்டேன், ஆனா என் வாழ்க்கையில அது இருக்குது, அப்போ உங்களாலேயும் முடியும். ஒரு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையை காண்பிக்கிறார். எல்லாருக்கும் போதிக்கிறதாகிய நானே ஆகாதவன் ஆகாதபடிக்கு என் சரீரத்தை நான் என்ன செய்றேன்? ஒடுக்குறேன். ஏன் இந்த சரீரத்தை ஒடுக்கணும்? 1 பேதுரு 4 அதிகாரம் 2வது வசனம் வாசிங்க.
ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான்.
மறுபடியும் வாசிங்க.
ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன்
பாருங்க, மாம்சத்துல பாடுகள், வேதனைகள், துன்பங்கள், நெருக்கங்கள் இருக்குமே ஆனால்
இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும்
மாம்சத்துல இருக்கக்கூடிய காலம் வரைக்கும்
மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல்
அந்த மாம்சிக இச்சைப்படி பிழைக்காமல்
தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான்.
அப்ப பாவங்களை விட்டு ஓய்ந்த ஒரு அனுபவம். பாவம் அந்த மாம்சத்தை அணுகவே முடியாது. உபவாசம் இருந்தாரு, கண் விழிப்புகள், பசி, பட்டினி, அடிகள்னால, கல்லெறிகள்னால அந்த உடம்புல காயங்கள், க்ஷீணம், பலவீனம், கஷ்டங்கள். அவர் என்ன சொல்றாரு? என்ன பாரு என் சரீரத்தை, அந்த சரீரத்தை நான் அப்படியே ஒப்பு கொடுத்துட்டேன் ஆண்டவருக்கென்று, அதை அப்படியே ஒடுக்குறேன். காரணம் என்ன? மாம்சத்துல அந்த கஷ்டங்கள் இருக்கும்போது நான் மாம்சத்துல உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் என்னிடத்துல என்ன இல்லை, பாவம் கிரியை செய்யவே முடியல. அவருடைய நோக்கம் முழுவதும் என்ன? எப்படியாவது நான் வாடா கிரீடத்தை அனுபவிக்கணும், எப்படியாவது நான் வந்து அந்த ஜீவ கிரீடத்தை அனுபவிக்கணும். அந்த ஒண்ணுதான் அவருக்குள்ள.